ஒரு சத்தியத்தை நாம் கேட்கும்போது அந்த சத்தியம் நம்ம விடுதலையாக்கும். அது பேர் தான் சத்தியம். வெத்து வேட்டு புஷ்ஷன்னு வெடிக்காது. நோ, இன்னைக்கு நமக்கு தேவன் விடுதலை தரணும். இன்னைக்கு நான் கொடுக்கிற ஒரு செய்தியின் தலைப்பு என்னவென்றால், ஊழிய பாதையிலே தரிசனத்தை தேடுங்கள். ஊழிய பாதையிலே பரலோக தரிசனத்தை தேடுங்கள் என்ற தலைப்பில உங்களோட தேவன் என்னோடு பேச வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஊழியம் என்பதை இன்னும் புரியாம மக்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். ஏன் இவ்வளவு சபை இருக்கு, ஏன் இவ்வளவு வித்தியாசங்கள் இருக்கு ஜனங்கள் மத்தியில எனக்கு சில பேர் புரியல. இப்பொழுதும் இந்த மூன்று வகையா பிரிக்கிறேன், கவனிங்கள். ஒன்று, ஊழியம் செய்கிற ஊழியங்கள், ஊழியம். இரண்டாவது காரியம் அனுபவம், இது சம்பந்தப்பட்ட சபைகள். மூன்றாவது தரிசனம். இது தரிசனங்கள் கிடையாது, தரிசனம் என்ற மூன்று வகையை இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு பேசுகிறார். கவனமா செய்து கவனிங்க, இடையில விட்டுட்டீங்கன்னா புரியாம போயிடும். முதலாவது காரியம் ஊழியம் செய்கிறீர்களா? ஊழியம் செய்கிற மகனே, மத்தேயு இருபத்தொன்னு இருபத்தி இருபத்தொன்னு இருபத்தி எட்டு, மகனே நீ போய் இன்றைக்கு என் திராட்சைத்தோட்டத்துல வேலை செய். என்னைக்கு? இன்னைக்கு. மகனே, அப்பா பிள்ளை எங்க உறவு எப்படி இருக்கு பாருங்க. அப்பா உனக்கு சோறு வராரு, அப்பா உன்னை படிக்க வைக்கிறாரு, அப்பா உன்னை பாதுகாக்கிறாரு, இவ்வளவும் அப்பா செய்கிறார். அப்பாவுக்கு நீ என்ன செய்கிற? உனக்கா ஜீவன் கொடுத்த தேவனுக்கு என்ன செய்கிறாய்? உன் வியாதி சுகமாக்குற தேவன் என்ன செய்கிறாய்? இருக்கவா சாகவா என்று தவித்தாயே, அந்த நிலைமையில உன் ஜீவனை மீட்டெடுத்த தேவனுக்கு நீ என்ன செய்கிறாய்? ஊழியம் செய்கிறாயா இல்லையா? எந்த விதத்திலாகவும் தேவனை ஊழியம் செய்ய வேண்டும். சில குடும்பம் சொல்லுவாங்க, என் நாலு பிள்ளைகள், நாலு பிள்ளைகள் ஒன்றும் விளங்கல, ஒன்றும் உருப்படியே இல்லை என்று ரொம்ப சங்கடப்படுவாங்க. நாலு பிள்ளைகளை பெற்றெடுத்து நொந்து போன மக்கள் எல்லாம் பார்க்கும்போது வேதனை தான் இருக்கு. இன்னைக்கு கோடிக்கணக்கான மக்கள் தேவன் பெற்றெடுத்திருக்கிறார். ஆவிக்குரிய மக்களே, ஊழியம் செய்கிறீர்களா? ஊழியம் செய்யாத யாருமே துரோகிகள். ஞாபகம் வச்சுங்க, துரோகிகள். தேவனை சேவிக்கணும் என்ற சூடு சொரணை நம்ம ஜீவிதத்தில் உண்டாகும் போது அது ஊழியம் என்ற ஒரு பாக்கியத்தை தேவன் தருகிறார்.
ஏன் இவ்வளவு சபைகள்? நல்லா கவனிங்க, எல்லாமே ஊழியம்தான். கர்த்தருடைய நாமத்தினால செய்யப்பட்டதெல்லாம் ஊழியம்தான். ம் சிஎஸ்ஐ ஊழியம்தான், பேப்டிஸ்ட் ஊழியம்தான், மெத்தடிஸ்ட் ஊழியம்தான், லூத்தரன் சபை இருக்கமே ஊழியம்தான். இந்தியாவுல நார்த் ஈஸ்ட் இந்தியான்னு இருக்குல்ல, அங்கெல்லாம் தொண்ணூறு ஒன்பது பர்சன்ட் கிறிஸ்தவங்க. ஏன் தெரியுமா? அங்கெல்லாம் ஊழியம் செய்தார்கள் ஊழியக்காரர்கள். அங்க ஊழியம் செய்து யார் தெரியுமா? பெந்தகோஸ்து மக்கள் கிடையாது, பிரிசிப்டீரியன் சபையை சேர்ந்த மக்கள். பிரிசிப்டர் மூப்பர், மூப்பர்களை வைத்து செய்கிற ஊழியத்தின் மூலமாய் அங்க பயங்கர பிரேக் வந்திருக்கு. இப்படிப்பட்ட ஊழியத்தை தேவன் நம்ம நாட்டில் செய்ய உதவி செஞ்சிருக்காரு. நீங்க ஊழியம் செய்கிறீர்களா? டிராக்ட் கொடுப்பதும் ஊழியம்தான், ஏழைகளை பராமரிப்பதும் ஊழியம்தான், சத்தியத்தை அறிவிப்பதும் ஊழியம்தான், சுவிசேஷ ஊழியம் ஊழியம்தான். ஏதோ ஒரு ஊழியத்தை செய்யணும்ல, நம்ம ஏதோ ஒரு ஊழியம் செய்யணும்ல. ஒரு வீட்டுல நாலஞ்சு வேலை இருக்கும், நாலஞ்சு வேலையும் ஒருத்தர் செய்ய முடியாது, யாரோ ஒருத்தர் ஒரு வேலை செய்யணும். எல்லாம் நாலு பேர் செஞ்சோம்னா சீக்கிரம் வேலை முடிஞ்சிடும். முதலாம் நூற்றாண்டிலே சுவிசேஷம் இந்தியா வந்தது. இருபது நூற்றாண்டுகள் தாண்டி விட்டது, இன்னும் இந்தியா மாறவில்லை. எப்ப மாறப்போகுது? அழிவு விளிம்புக்கு வந்து விட்டதே, எப்ப மாறப்போகுது? சகோதரி சகோதரியே, நாலு பேர் நீங்க கூட்டுவாங்க, அஞ்சு பேர் நீங்க கூட்டுவாங்க, இந்த கதை நடக்காது. நீ தேவனுக்கு ஊழியம் செய்து ஆகணும். இந்த வேடிக்கையான கதையை அடிக்கடி சொல்லுவேன், யாருக்கோ சுருக்குன்னு குத்துற மாதிரி இந்த கதையை திரும்ப சொல்ல வேண்டும் இருந்தது. ஒரு விவசாயி கையில ஒரு கழுதையும் ஒரு மாடும் இருந்ததா. தினமும் கொண்டு போய் விவசாயம் செஞ்சு திரும்பி வருவாங்க. திடீர்னு மாட்டுக்கு திடீர்னு கிறுக்கு பிடிச்சுதான். என்ன இந்த விவசாயி எப்ப பார்த்தாலும் கூட்டு போயிட்டு மாடு வண்டி இழுக்க வைக்கிறாரு, புல் இழுக்க வைக்கிறாரு, நாம் கொஞ்சம் பாசாங்க பண்ணுவோமே, அவன் நொர தள்ளுற மாதிரி வழிபடுற மாதிரி. விவசாயி பார்த்தான், என்னப்பா இது சண்டி பிடிச்ச மாடா இருக்கு, என்னாச்சு நொர தள்ளுது, கை காலம் வெட்டி இழுக்குது, விட்டுட்டு போயிட்டான். சாக்கு போக்கு சொல்லி தப்பிக்க நினைக்காத சகோதர சகோதரியே, உன் வியாதியோ வேதனையோ அதுதான் நீ தேவன் தேடக்கூடிய சமயம். பதினெட்டு வருஷமா நிமிரக்கூடாது கூனியா இருந்த ஸ்திரீ இயேசு ஆலயத்தை பிரசங்கம் பண்ணும்போது போயிட்டால, பேய் வந்து விடுதலை ஆயிட்டால. ஐயோ எனக்கு தலைவலி, அப்பதான் நீ தேவன் தேடணும். ஐயோ எனக்கு நிம்மதி இல்லை, அப்பதான் நீ தேவன் தேடணும். இப்படிப்பட்ட நிலைமையில தேவன் என்ன சாக்கு போக்கு சொல்லி தேவனை விட்டு பின்வாங்கி போனா சாக்கு போக்கே வாழ்க்கையை முடிச்சிடும். என்ன பண்ணுவீங்க அப்போ? ரெண்டாவது நாள்ல மாட்டை கவுக்க வந்தா மறுபடியுமா, ஆஹா நடிச்சவன நம்ம முதலாளி நம்பிட்டாரா, இன்னும் கொஞ்சம் கை கால் வெட்டி வெட்டி வெட்டி, ஏய் அப்பா இன்னைக்கும் மாடு வராது போல விட்டு போயிட்டான். மூணாவது நாளும் விட்டு போயாச்சு.
உடனே மாட்டுக்கு ஒரு எண்ணம் வந்தது, முதலாளி என்ன நினைக்கிறான்னு கழுதைகிட்டு கேட்டுறான். கழுதையே கழுதையே, நம்ம முதலாளி ஐயா என்னை பத்தி என்ன நினைச்சு சொன்னாரு? ஒண்ணுமே சொல்லலையா, தானே பார்த்து ஒண்ணும் சொல்லலையா, ஒண்ணுமே சொல்லல. நான் வேலை செய்ய வரலன்னு ஒண்ணும் சொல்ல, ஒண்ணுமே சொல்ல. ஆனா ஒண்ணு என்ன ஒண்ணு, உன்னை பத்தி யாரோ ஒருத்தர் அவர் பேசிட்டு இருந்தாரு, அது மட்டும் எனக்கு தெரியும். என்ன பத்தி பேசினாரு? யார் அது? கசாப்பு கடைக்காரன். தடாபடான்னு எழுப்பிட்டான். தேவஜனமே, நீ சண்டித்தனம் பண்ணியன்னா, நீ தேவனை சேவிக்காம இருந்தீங்கன்னா ஒரு நாளைக்கு சங்காரத்துவம் வந்துருவான். எப்படி நீ சத்துரு ஜெயிக்க போற? எப்படி ஜெயிக்க போற? கண்ணுக்கு தெரியாத கிருமி மனுஷன் ஆட்டி படைச்சு சாகடிக்குதுப்பா. இப்படிப்பட்ட அழிவிருந்து காப்பாற்ற தேவனை எப்படி நீங்க சேவிக்கணும், எந்த விதமா சேவிக்கணும் உணர்வு வர வேண்டாமா? ஊழியம் செய்யுங்கள், தேவனுக்கு ஊழியம் செய்யுங்கள். நான் சில சாட்சிகளை கண்கூடாய் நான் பார்க்கும்போது மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கிறது. அப்படியெல்லாம் வைராக்கியமுள்ள மக்கள் உலகத்தில் இருக்கிறாங்க. ராஜமுந்திரிங்கிற ஒரு இடத்துல கன்வென்ஷனுக்கு என்னை கூப்பிட்டு இருந்தாங்க. அந்த கன்வென்ஷன்ல சாட்சி சொல்ல அவர் வந்திருந்தார். அவர் சாட்சி சொல்லும்போது அழுது அழுது சாட்சி சொன்னார். மறக்க மறக்க முடியாது. சொன்னாரு, எங்க அப்பா ஊழியம் பண்ணுவாரு, காணிக்க வச்சு ஊழியம் பண்ணது கேவலம் இல்ல. எங்க அப்பா, என் மகனே நீ தேவனுக்கு ஊழியம் பண்ணப்பா. ஆமா, உன்ன மாதிரி பிச்சைக்கார வேலையை நான் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? மனசு நினைச்சுக்கிட்டு சரிங்கப்பா ஊழியம் பண்ணுவோம்ப்பா, என்ன ஊழியம் பண்ணுவேன்ப்பா, நிச்சயமா பண்ணுவேன், உள்ளுக்குள்ளார பிச்சைக்கார வேலையாவும் பண்ணுவான் அப்படின்னு நான் நினைச்ச பாவி நான். இப்படி இருக்கும்போது காலேஜ் படிக்கும்போது அப்பா ரொம்ப சீரியஸ் ஆயிட்டார். மகனை கூட்டுவாங்க, கடைசி ஆசை மகனை கூட்டுவாங்க. ஏன் மகனை கூட்டுவாங்க? உடனே மகனை காலேஜில், ஏய் உங்க அப்பா கூப்பிட்டாரு சாகடுக்க வந்த உடனே, மகனே நான் தேவனை சேவிக்கும் சத்தியம் பண்ணி கொடு. என்ன இருதயம் பாது இருதயம், சத்தியம் பண்ணி கொடு. சாகும் போது மகனே நான் தேவனை சேவிப்பேன் சத்தியம் பண்ணி கொடு. என்ன வைராக்கியம்! கேட்கிற தேவ ஜனமே, உனக்கு ஏதாவது சூடு சொன்ன இருக்கா? வயிற்ற சேவிக்கிறியே, தேவனுடைய வயிறு அதை ஒரு நாள் கர்த்தர் அழிய பண்ணுவார் எழுதப்பட்டிருக்கு. இந்த அழிவுகளை வயிற்றுக்காகவா நீ வாழ போகிறாய்? உயிரை மீட்க வந்த தேவனை எப்ப சேவிக்க போகிறாய்? உங்க பிள்ளைகள் எத்தனை பேர் தேவனை சேவிக்குது? ஆந்திராவில் ஏதோ ஒரு மூணு நடந்த காரியத்தை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உண்மையா நடந்தது. மகனே கர்த்தரை சேவிக்க சத்தியம் பண்ணி கொடு. ஆஹ் கை மனசுல விகற்பம் வச்சுக்கிட்டு, எப்பா நிச்சயமா ஊழியம் பண்ணுவா, வெளில தான் சொன்னதா உள்ளுக்குள்ள காணி கொடுப்பேன் நான் கர்த்தருக்கு. யாரு ஊழியம் பண்ணுவான்? பிச்சைக்கார ஊழியம் யாரு பண்ணுவான்? மனசு நினைச்சுக்கிட்டு பாஸ் பண்ணா, வேலை வாங்கினா, சம்பளம் வாங்கினா, எல்லாம் பண்ணா நிம்மதி இல்லை. திடீர்னு வியாதி எங்க வந்து ஈரல் கல்லீரல் லிவர்ல வந்துச்சு.
லிவர்ல வியாதி வந்தா என்ன ஆகும் தெரியுமா? வாழ்க்கையை பொசுங்கிடும். அப்படியே இருதயம் எவ்வளவு முக்கியமோ, கிட்னி எவ்வளவு முக்கியமோ, அதை விட முக்கியமானது ஈரல். இங்க போனா மருந்து சுகம், அங்க போனா எங்க போனா சுகமாகல. முடிவு பண்ணிட்டான், நாம செஞ்ச பாவம் தான். அப்பாவுக்கு சத்தியம் பண்ணி கொடுத்தோம், தேவன் சேவிப்போம்னு மனசுல அந்த எண்ணமே வரல. ஆண்டவரே மன்னியும் என்று கதறி கண்ணீர் விட்டு திரும்பும் போது கட்டு தொட்டு சுகமாக்கிட்டார். இன்னைக்கு ஏன் உன் வியாதி சுகமாகல? இன்னைக்கு ஏன் உன் பிரச்சனை தீரல? இன்னைக்கு ஏன் உன் குடும்பம் ரட்சிக்கப்படல? நீ தேவனுக்கு கீழ்ப்படியாமல் இருக்கிறாய், தேவனுக்கு தூரமாய் சென்று கொண்டிருக்கிறாய். தான் உன்னுடைய பாவம். மனம் திரும்பும் போது தேவன் நிச்சயமா பலப்படுத்தி நடத்த வல்லவராக இருக்கிறார். சகோதரனே சகோதரி, ஊழியம் செய்வாயா? ஊழியம் செய்வாயா? நீங்க ஏன் மேன்மடையவில்லை? சட்டி பானை வயிறு இதுதான் கேவலம். சாலமோன் ஞானி சொல்றான், ஏன் நேற்று செஞ்ச வேலையை நீ செய்ய போற, வேற என்ன செய்ய போற? அவ்வளவுதானே. எல்லாம் மாயை மனது சஞ்சலம் தான். நீ சொத்து இல்லாட்டியும் உனக்கு சஞ்சலம் தான், சொத்து இருந்தாலும் உனக்கு சஞ்சலம் தான். நீ பலவீனம் வந்தாலும் உனக்கு சஞ்சலம் தான், பலமா இருந்தாலும் உனக்கு சஞ்சலம் தான். ஆகவே தேவனை சேவியுங்கள், தேவனை சேவியுங்கள், தேவனுக்கு ஊழியம் செய்யுங்கள். எந்த விதத்திலாகலும் தேவனுக்கு ஊழியம் செஞ்சு ஆகணும். இல்லை என்றால் உன் கடனை தீர்க்கவே தீர்க்க முடியாத. நான் கடன் பட்டிருக்கேன்னு தெரியும். ஆகவே ஊழியம் செய்து தேவனை மேன்மைப்படுத்தும் போது நமக்கு கிடைக்கிற உன்னதமான பாக்கியம். தேவ ஜனமே கவனமா கேளுங்கள், ஊழியம் செய்கிறீர்களா? இரண்டாவது காரியம், அனுபவங்கள் அநேகம் உண்டு. இப்பொழுது ஊழியம் என்றால் எல்லா சபையும் ஊழியம் செய்யுது, ஊழியம் செய்ததுதான் சபை தான். ஆனால் ஊழியம் செய்கிறவர்களே அனுபவத்தை பெற்றுக் கொள்ளுங்கள், அனுபவத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். இந்த அனுபவம் பெற்றுக் கொள்வதுதான் ஆவிக்குரிய சபைகள். பெந்தகோஸ்தே அனுபவம் என்று சொல்லுவாங்க. அப்படின்னு தானே அனுபவம். ஏனென்றால் பெந்தகோஸ்தே நாளிலே பரிசுத்த ஆவி அக்கினியா இறங்கி அவள் நிரப்பி பலவிதமான பாஷைகளை பேசி தேவன் புண்ணியங்களை அறிவிக்கிற பெரிய பாக்கியத்தை தேவன் செய்தார். அவள் பேசுனது தேவனுடைய மகத்துவம். அந்த மகத்துவத்தை அந்நிய பாஷையினாலே ஆவிக்குரிய வரங்கள் நிரப்பி தேவன் பயன்படுத்தினார். ஜீவன தேவனாக ஸ்தோத்திரம். ஒன்று கொரிந்தியர் பதினாலு பதினொன்று எழுதப்பட்டிருக்கிறது. பன்னெண்டு வசனம், நீங்களும் ஆவிக்குரிய வரங்களை நாடுகிறவர்களானபடியால் சபைக்கு பக்தி விருத்தி உண்டாக்கத்தக்கதாக அவர் தேறும்படி நாடுங்கள்.
ஆவிக்குரிய வரங்களை தேடுங்கள், அது தேடும்படி தேடும்படி நாடுங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த கூனியில் இருக்கிற ஒரு காட்டு இலாக்கா அதிகாரியை கர்த்தர் வழிநடத்தின நான் பேசியிருக்கோம் சொல்வாரு, பாஸ்டர் மரங்களை தே தேக்கு மரத்தை அறுக்கு கேரளாக்கார லைட் மிஷின் கண் வச்சு வரான், களக்காடு மலையில வயிறு தோண்டி எடுக்கான், என்கிட்ட பிஸ்தல் கூட கிடையாது பாஸ்டர், நாங்கள் எப்படி போய் அந்த மக்களை பிடிக்கிறது சொல்லுவார். கிறிஸ்தவனே, உனக்கு விரோதம் பேய் வருது, பிசாசு வருது, ஐயோ நான் என்ன செய்வேன்னு ஒடுங்குகிறாய், நியாயமா அது? சத்தியத்தை கவனிங்கள், எந்த சபையோ பிரச்சனை கிடையாது. ஆனால் இயேசு பாவங்களை மன்னிக்கிறவர், கிறிஸ்து அபிஷேகநாதர். அபிஷேகம் இல்லாமல் நீ பேயை ஜெயிக்கவே முடியாது. அசுத்தாவி எப்படி நீங்க ஜெயிப்பீங்க? பரிசுத்தாவி உதவினா ஜெயிக்க முடியுமா? ஆகவே இன்னைக்கு நிறைய பேர் அனுபவங்கள் என்ற காரியத்தை இல்லாமல் இருக்கிறார்கள். நம்மளால் பேயை ஜெயிக்க முடியாது, நாம எப்படி ஜெபம் பண்ணாங்க எப்படி சுகமாகும் நினைக்கிறீர்கள். ஆனால் விசுவாசத்துல வரங்களை பெற்றுக்கொண்டால் கைகளை வச்சா சுகம் கிடைக்கும், அற்புதமான சுகம் கிடைக்கும். உனக்கும் சுகம் கிடைக்கும், மற்றவர்களுக்கும் சுகம் கிடைக்கும். தேவஜனமே, தேவனை சேவிப்பது எத்தனை பெரிய பாக்கியம். எவ்வளவு பேருக்கு எவ்வளவு அற்புதமான சுகத்தை தேவன் தந்தார் வாழ்நாள் முழுவதிலுமே. ஆனா அந்த மகிமையை தொடு தொடு தப்பு. தேவனுக்கு மகிமை செலுத்துவதற்கு தாமதியாது. அவர் சர்வ வல்லமையுள்ள தேவனா கர்த்தரா இருக்கிறார். பல விதங்கள்ல வரங்கள்ல வல்லமையில நிரப்பி தேவன் ஊழியத்தை செய்யுங்கள், தேவனை மேன்மைப்படுத்துங்கள். வரப்போற காலத்தை முன் அறிவிக்க தேவனா இருக்கிறார் அவர். அப்படிப்பட்ட கிருபையை பெற்றிருக்கிறீர்களா? பல தடவை பல விஷயங்களை சொல்லியிருக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் வருஷம் ஆகஸ்ட் மாதம் பதினான்காம் தேதி நான் பெங்களூர் லிங்கராஜபுரத்தில் இருக்கிற அம்பாசிடர் கிரைஸ்ட்ங்கிற ஒரு புஸ்தக இடத்தை உட்கார்ந்து படிச்சு கொண்டிருக்கிறேன். தேவனோடு பேசுகிறார். அவர் கரம் அப்படியே என் தொட்டது. திரும்பி வீட்டுக்கு போ, உன்னோடு நான் பேசுவேன். இதெல்லாம் உங்களுக்கு அனுபவம் இருக்கா? கர்த்தர் பேசுவாரா? நீ சேவிக்க பொம்மையா கட்டையா? சிவன தேவன் அல்லவா நீ சேவிக்கிறாய்? வீட்டுக்கு போனா கர்த்தர் பேசுறாரு, வடக்கு இருந்து பெரிய யுத்தம் வரப்போகுது. வரும்போது இந்தி தேசத்துல ஒரே ராத்திரி நாற்பது கோடி ஜனங்கள் சாவார்கள் என்று கர்த்தர் பேசினார்.
தேவன் பேசின பிறகு செத்தவன் போல ஆயிட்டேன். கதவு தட்டுறாங்க தட்டுறாங்க, எழும்ப எழும்ப அவ்வளோ பயங்கரமான பாரம். யாருக்குமே நல்லா கவனிங்க. கார்கில் வாரு ஆரம்பிச்சது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் வருஷம் மே மாதம். எனக்கு தேவன் பேசுனது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாவது வருஷம் ஆகஸ்ட் மாதம் பதினான்காம் தேதி. தெளிவா உடனே நான் வந்து எல்லாருக்கும் மெசேஜ் அனுப்பி வச்சுட்டேன். பெரிய ஒரு அழி வரப்போ கவர்மெண்ட்டுக்கு தெரியாது, கர்த்தருக்கு தெரியுமே. எவ்வளவு ஆச்சரியமான காரியம். இன்னைக்கு நினைச்சா ஆச்சரியமா தான் இருக்கு. ஏன் கவர்மெண்ட்டுக்கு தெரியாது? தேவனுக்கு தெரியும். தேவனை அறிந்தவளுக்கு தெரியணும். நீ ஆவிக்குரிய மனுஷன் தானே, மனுஷன் தானே, நீ தீர்க்கதரிசியை தேடி ஓடுறைய, உன்னோட தேவன் பேசுகிறார் என்ற நம்பிக்கை உனக்கு உண்டா? உன்னோடு தேவன் பேசுவார். சத்தியத்தை உனக்கு வெளிப்படுத்த வல்லவரா இருக்கிறார். உடனே ஜெபிச்சு உடனே மிலிட்ரிக்காரெல்லாம் பார்த்து யுத்தம் நடக்குதா, எப்படி நடக்கும், ஏது நடக்கும் விவரமெல்லாம் கேட்டேன் நான். அது மாத்திரமல்ல, கவனிங்கள், ஒரு காரியத்தை வெளிப்படுத்தினால் அந்த காரியத்தை ஜெயிக்கக்கூடிய விசுவாசம் உனக்கு இருந்தால் நிச்சயமா ஜெயம் பெறுவாய். ஜெபம், தேவன் நம்பினோம், தேவன் செயல்பட்டு அற்புதம் செய்து யுத்தத்தை முடிவு கொண்டு வந்து தேவன் நம்ம விடுவித்தார் என்பது எத்தனை பேருக்கு உண்மையாய் தெரியும்? இது எனக்கு தெரியல, எனக்கு எனக்கு நல்லாவே தெரியும். இப்ப சொல்றது நல்லா கேட்டுங்க. ஆப்கானிஸ்தானுடைய ஏழை ஜனங்களுக்கு பணம் கொடுத்து பாகிஸ்தான்காரன் எல்லா ஆயுதங்களையும் மலை மேல கொண்டு போயிட்டான். கொண்டு வந்து யாருக்குமே தெரியாது, எல்லாம் வேலைக்காரங்க சுமந்து சுமந்து கொண்டு போய் மேல கொண்டு போயிட்டான். எதிரி மலை மேல இருக்கா, நீ கீழே இருக்க, யார் ஜெயிப்பா? எழும்பும் போது அவன் கொண்டு போட்டுருவான். ஆனால் தேவனாய் கர்த்தர் அந்த நாட்கள்ல பில் கிளின்டனுங்கிற ஒரு பிரசிடென்ட்டை வச்சு நமக்கு விடுதலை கொண்டார் கொண்டு வந்தார். ரெண்டாவது நாள் வந்து நான் பத்திரிகை பார்க்குறேன், அவர் சொல்றாரு, if something happen between Pakistan and India, twenty-five million people will die in India in all of one within a day அப்படின்னு அவர் ஸ்டேட்மெண்ட் கொடுத்து, அவர் நவாஸ் ஷெரீஃபை கூப்பிட்டு, உனக்கு என்னையா வேணும், பணம் தானே வேணும், வாங்கிட்டு போ, மிலிட்ரி பின்னாடி கொண்டு சொல்ல போய் தான் நம்ம ஜெயிச்சோம், தவிர மற்ற ஜெயிக்க வாய்ப்பு கிடையாது. இதெல்லாம் ஹிஸ்டாரிக்கல், இதெல்லாம் வேடிக்கை கிடையாது. வேடிக்கைன்னு சொல்ல நினைக்காதீங்க, இதெல்லாம் சரித்திரபூர்வமான நிரூபணமான காரியங்கள். தேவன் பேச போய் ஜெபிச்சோம், ஜெபிக்க போய் தேசத்துக்கு விடுதலை கிடைச்சது. இல்லாட்டி அப்பவே அழி வந்திருக்குமே. தேவஜனமே, அப்பொழுது அழி வந்திருமா, நீ என்ன செஞ்சிருப்பாய்? முன்னோட தேவன் பேசுகிறாரா? ஏதாவது ஒரு வல்லமை ஒன்று இருக்கா? வேடிக்கை சொல்றது, இவர் சொல்ற பேய் பிடிச்சவனு கூட ஒரு பலன் இருக்கப்பா. தேவனை பிடிச்ச ஜனமே, நீ பலன் இல்லாமல், சத்துவம் இல்லாமல், ஒரு வரம் இல்லாமல், வல்லமை இல்லாமல் இருக்க நியாயமா அது?
அப்பத்தை கேட்டால் கர்த்தர் கல்ல கொடுக்க மாட்டாரே, முட்டையை கேட்டால் தேலை கொடுப்பாரு. கேளுங்கள், பெற்றுக்கொள்வீர்கள். கர்த்தாவே, நல்ல சுகமாக்கு வரங்களை தாரும் ஆண்டவரே, தீர்க்க வரத்தை தாரும் ஆண்டவரே, விசுவாச வரத்தை தாரும் ஆண்டவரே. கேளுங்கள், பெற்றுக்கொள்வீர்கள். இப்படி ஊழியத்துல அனுபவங்களை கேளுங்கள். அனுபவம் இந்த இப்ப இருக்க ஆவிக்குரிய சபைகள்லாம் அனுபவம் தான். அனுபவத்தை நீங்க வந்து முக்கியமா படுத்தாம ஆண்டவரை முக்கியப்படுத்துங்க. அடிக்கடி சொல்ற ஒரு வசனம் சொல்ல கவனிச்சிங்க. எல்லா சத்தியத்துக்கும் அனுபவங்கள் உண்டு. அனுபவங்கள்லாம் சத்தியம் கிடையாது. புரியுதா உங்களுக்கு? தயிர் சாதம் எங்க பண்றாங்க? சாதத்தை வச்சுதான் பண்றாங்க. புளி சாதம் சாதத்தை வச்சு, பிரியாணி எல்லாமே. ஆனால் தயிர் சாதம் சாதம் கிடையாதப்பா, சாதம் தான் சாதம். தயிர் சேர்த்தா தயிர் சாதம். தயிர் சாதம் வந்து சோறு ஆகாது, அது தயிர் சோறு. ஆகவே என் அனுபவங்கள் இப்படி இருக்கிறது. என்ன அனுபவம் இருக்கிறது? பரிசுத்தாவி வந்தா சிரிக்கிறாங்க. நீ சிரிக்கிறாய், பரிசுத்தாவி வந்தால் சந்தோஷம் வரும், அது வேற விஷயம். ஆனால் சிரி பரிசுத்தாவி வந்து விட்டால் சிரிப்பு வரும். அப்படி சத்தியமாக்கி விடாதீர்கள், அது உண்மையான சத்தியம் கிடையாது. பல அனுபவங்கள், அனுபவங்கள் சத்தியம் கிடையாது. அனுபவங்கள் நீ அனுபவிக்கலாம், சத்தியம் தான் உனக்கு அனுபவத்தை தவிர அனுபவங்கள்லாம் சத்தியம் கிடையாது. இது யாருக்கு புரியுதோ புரியல எனக்கு தெரியல. அந்நிய பாஷை பேசினால் பரலோகம் போயிடலாம். எவையா சொன்னது? யார் சொன்னது? அந்நிய பாஷை ஒன்பது வரங்கள ஒரு வரம் தான். அந்த வரத்தை வச்சுட்டு நீ எப்படி பரலோகம் போக முடியும்? கனிகள் இல்லாமல் வரலாம் பரலோகம் போக முடியாது. வரங்கள் இல்லாமல் ஊழியம் பண்ண முடியாது. கனிகள் இல்லாமல் பரலோகம் போக முடியாது. தேவஜனமே, கவனமா இருந்து கர்த்தரை பற்றி தேவனுடைய கிருபைகளை பெற்றிருந்தால் ஊழியங்களின் அனுபவங்களை பெற்றுக் கொள்ளலாம். பெந்தகோஸ்து எங்கள் சபை கிடையாது, ஒரு அனுபவம் தான். அந்த அனுபவத்தை நீ பெற்றுக்கொண்டால் நீ பலசாலியா இருப்பாய். கருங்கடல்ல போய் கன்வென்ஷன் போயிருந்தா பாட்டு பாடுறாங்க, சந்தோஷம் என்னில் பொங்குதே. அடுத்து நான் கன்வென்ஷன் என்ன பிரசங்கம் பண்ணேன், தூக்கம் தான் வரும். நான் ஸ்டேஜ் பண்ண சொன்னேன், நீங்க பாட்டை ஏன் தப்பு தப்பா பாடுறீங்கன்னு கேட்டேன். ஏன் நல்லா தான் பாடுறோம். இல்ல நீங்க என்ன பாடு, சந்தோஷம் மங்குதே சந்தோஷம் மங்குதேன்னா பாடணும். பொங்கன்னா பொங்க வேண்டாமா? இயேசுவின் நாமத்தினால அடிச்சு கலக்கிட்டார் கர்த்தர். வாழ்க்கையில எங்க அபிஷேகத்தின் வல்லமை, சத்து உன் ஜெபத்துல எங்க வலிமை எங்க?
உன் ஜெபத்துல எங்க விசுவாசம் எங்கே? உன் ஊழியத்துல தேவ வல்லமை எங்கே? சும்மா செத்தவங்க கையில வெத்தலை பாக்கு கொடுத்த மாதிரி வாழ்க்கையில நடத்துகிறாயோ? தேவஜனமே, வரங்களை பெற்றுக் கொள்ளுங்கள், கனிகளை பெற்றுக் கொள்ளுங்கள். அபிஷேகம் நிறைவு இல்லாமல் ஒண்ணுமே நடக்காது. அது வித்தியாசம் இருக்கலாம், ஆனால் தேவ ஆவியான ஒருவரே. வரங்களிலே வித்தியாசம் உண்டு, ஆனா கொடுக்கிற ஆவியான ஒருவரே. ஊழியங்களை வித்தியா அனுபவங்களை வித்தியாசம் இருக்கலாம், தேவன் ஒருவரே. இப்படிப்பட்ட நிலைமையில நாம் தேவனை சேவிக்கும் போது அனுபவம் கிடைக்கிறது. நீ சுகம் கொடுக்கிற தேவன் நம்பவில்லை என்றால் சுகம் கிடைக்காது. பரலோகம் ஒண்ணு இருக்குன்னு விசுவாசிக்காட்டி பரலோகம் கிடைக்காது. விசுவாசியே விசுவாசி இல்லை என்றால் உனக்கு விடுதலை கிடைப்பது ரொம்ப கஷ்டமாயிடும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில். மூன்றாவது காரியம், ஊழியத்திலே அனுபவங்களை தேடுங்கள். அனுபவங்கள் மாத்திரம் போதாது, தரிசனத்தை தேடுங்கள். தரிசனம் என்றுதான் முடிகிறது தவிர தரிசனங்கள் என்று இல்லை. தரிசனங்கள் என்று இல்லை, தரிசனம், கடைசி கால தரிசனம். எழுப்பதுங்கிறது கடைசி கால தரிசனம். எந்த சபையா இருந்தாலும் நீங்க இருக்கலாம், எந்த ஊரா இருக்கணும், ஆனா தரிசனத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். அதான் உங்களுக்கு பாக்கியம். அப்போஸ்தலர் புஸ்தகம் அப்போஸ்தலர் இருபத்தி ஆறு பத்தொன்பது. ஆகையால் அகிரிப்ப ராஜாவே, நான் அந்த பரம தரிசனத்துக்கு கீழ்ப்படியாதவனாய் இருக்கவில்லை. என்ன தரிசனம்? பரம தரிசனம். சபையே கேள், வேதவசனத்தை கேளுங்கள். நீ போற சபையில தரிசனம் என்னையா? கடந்த வாரத்துல ஒரு சபைக்கு நான் போயிருந்தேன். அந்த சபை ஊழியக்காரர் வந்து நல்லா டிடிபியில ஒரு பெரிய பங்களாவை படம் வரைஞ்சி எப்படிப்பட்ட சபையை கட்டுவது எங்கள் தரிசனம் வந்து கையில காட்டி கொடுக்கிறார். இதை விட பெரிய பெரிய சர்ச்சை இருக்க, என்ன செய்யறாங்க? என்ன செய்யறாங்க? உன் தரிசனம் என்ன? எங்க குளம் கோத்திரம் எல்லாம் கட்டுக்குள்ள வரணும். இது தரிசனம் கிடையாதுப்பா, இதை படைப்பு. கடைசி கால தரிசனம். அந்த காலத்தை கொண்டு கண்களை மூடுகிற பொல்லாதவை ஜெயிக்கணுமா? வஞ்சகத்தை கொண்டு கள்ள பேச தள்ளுகிற பொல்லாதாவை ஜெயிக்கணுமா? உனக்கு எழுப்பும் தரிசனம் வேணும். அது பரலோக தரிசனம். அல்லேலூயா. அது பரலோக தரிசனம். இதை குறித்து நான் அநேக சமயங்களுக்கு மக்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுப்பேன். கை எப்படி வச்சுட்டீங்கன்னா மண்ணின் தரிசனம். மண்ணு தான், மண்ணு தான். வீடு இருக்கு, வாசல் இருக்கு, சொத்து இருக்கு, சுகம் இருக்கு, எனக்கு வேற என்ன வேணும்? எல்லாம் அம்போவா ஒன்னா போயிடும். அப்ப என்ன செய்வீங்க? மண்ணு தரிசனம். என் குளங்கோத்திரம் ரட்சிக்கப்படணும், என் ஊர் ரட்சிக்கப்படணும், என் நாடு ரட்சிக்கப்படணும், தமிழ் ஜனங்கள் ரட்சிக்கப்படணும். அப்ப இங்கிலீஷ் பேசுற, ஹிந்தி பேசுற ஜனங்களை ரட்சிக்கப்படணுமா?
எப்படின்னா பரலோக தரிசனம். மேல பாருங்கள், பரலோக தரிசனம். பல நெருக்கங்கள், பல பாடுகள் பவுலுக்கு. அகிரிப்ப ராஜாவே, எனக்கு தேவன் பரம தரிசனம் தந்தார். இருள் இருக்க ஜனங்கள் வெளிச்சத்தை காணணும், சிறைப்பட்ட மக்கள் விடுதலை அடையணும், இருள் இருக்க ஜனங்கள் வெளிச்சத்தை காணணும், ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளணும். இதுக்காக தான் என் தேவன் அழைச்ச அது பரம தரிசனம். அந்த பரம தரிசனம் பவுலுக்கு இல்லாம இருந்திருந்தா புறஜாதியான நீங்களும் நானும் தேவன் எப்படி அறிஞ்சிருக்க முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். தேவன் அறிஞ்சிட்டோம், பெருமை பேசுறோம். நான் யார் தெரியுமா? என் சபை என்ன தெரியுமா? நாங்க தான் முதல் சபை, நாங்க தான் பெரிய சபை, நாங்க தான் நேரா பரலோகம் போவோம். பெருமை பேசுகிற ஆத்மாவே, உன் வாயை கர்த்தர் கருங்கல்லினால் அடைச்சு விடுவார். கிருபதான் வாழ்வதும் கிருபதான், ரட்சிப்பும் கிருபதான், பரலோகமும் கிருபதான். இப்படியோட கிருபை உள்ள பரலோகத்தை எப்படி பெற்றுக்கொள்வாய்? பரம தரிசனம், பரலோக தரிசனம் நமக்கு அவசியம் தேவை. அதுக்கு நீ கீழ்ப்படுகிறாயா, கீழ்ப்படியாம இருக்கிறாயா? நீங்க போற சபையில என்ன தரிசனம் ஐயா? சபையில ஆயிரம் பேர் கூடணும், ஆயிரம் பேர் பத்தாயிரம் பேர் ஆகணும். இது வந்து ஊழியம், தரிசனம் கிடையாது. இந்த இந்த வருடத்துல நாலு மிஷனரி சென்டர் ஆரம்பிக்க வேண்டும். இது தரிசனம் கிடையாது, ஊழியம் தான். இப்படிப்பட்ட தரிசனம் எல்லாம் தாண்டி பரம தரிசனம் வர வேண்டும். அதுதான் எழுப்புதல். எழுப்புண்டா புரியவில்லையோ? புரிந்து கொள்ள சங்கடப்படுகிறாயோ? சகோதர சகோதரியே, அடிக்கடி நான் வேடிக்கையா சொல்றேன், எங்க போறேன்னு தெரியாம போறவன் பேர் பைத்தியக்காரன். தெரியுமா உங்களுக்கு? அவன் பாட்டு போயிட்டே இருப்பான், அவன் பாட்டு பேசிட்டே இருப்பான். எங்க போறா? ஏய் சண்டைக்கு வரேன்னு கேட்பான். ஐயோ பைத்தியமா, தெரியாத. ஆகவே எதுக்கு சர்ச்சுக்கு போறோம், எதுக்கு பைபிள் வாசிக்கிறோம், எதுக்கு காணி கொடுக்கணும் தெரியாம போறோம் பைத்தியக்காரனே. நமக்கு ஒரு தரிசனம் உண்டு. இயேசு கிறிஸ்து சரீரத்தை கிழித்து ஜீவ வழி உண்டு பண்ணாரே, தன் ஆடுகளுக்கு மேய்ப்பன் ஜீவன் தந்தானே, அந்த ஜீவனை பெற்றுக்கொண்டாயா? அந்த ஜீவ வழியில நீ இருக்கிறாயா? ஒரு நாளைக்கு உலகம் அழிஞ்சிரும், உலகம் முடிஞ்சிரும். பரலோக ராஜ்யத்தின் பாக்கியத்தை பெற்றுக்கொள்வாயா? அந்த பாக்கியத்தை நீ சேர்ந்து அடைவாயா? As our destination is heaven.